இல்லாதவங்க, தாழ்வு மனப்பான்மை இல்லாதவங்க அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதுதானே. உங்கள் வாழ்க்கையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக போகும். சரி, இது என்ன ரீசன் நினைக்கிறீங்க? எதனால வந்து தாழ்வு மனப்பான்மை வருது? ஒன்று, நான் அழகாக இல்லை, ஐ மீன் கருப்பாக இருக்கேன். கருப்பு தான், கருப்பு வெள்ளை இதை பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. கருப்பாக இருக்கேன் ஒன்று. இன்னொன்று, நாலேஜ் கம்மியாக இருக்குது, நாலேஜ் பத்தாது, ஓகேங்களா? இன்னொன்று வந்து உடம்புல வலிமை இல்லாதவங்களுக்கு. எப்படி இதை மென்ஷன் பண்ணேன்னா, அழகு ஐ மீன் கருப்பு இருக்கிறவங்க வெள்ளையாக இருக்கிறவங்கள பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஜீன்லேருந்தே வருதா என்னமோ தெரியல எனக்கு. வெள்ளையாக இருக்கிறவங்கள பார்த்தாலே ஒதுங்கி நிற்கிறாங்க சில பேர். முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா கலராக இல்லை, நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கங்கிறது மாதிரி அவங்களுக்கு அவங்களே ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்கே கருப்புங்கிறது வந்து டஸ் not matter, talent தான் மேட்டர். அப்படியே அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா?